Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த வாரம் தேட்டரில் என்னென்ன படங்கள்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டாக பார்க்க போகிறது கிச்சா சுதீப் நடிப்பில் ரிலீஸ் ஆகும் மேக்ஸ் மூவி. இந்த படத்தை விஜய் கார்த்திகேயா டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல கிச்சா சுதீப், வரலட்சுமி சரத்குமார், சுனில் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு அஜனீஸ் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் கிறிஸ்துமஸை முன்னிட்டு டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதி பேன் இண்டியா மூவியா தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. அடுத்து மோகன்லால் நடிப்பில் ரிலீஸ் ஆகும் பரோஸ் மூவி. இந்த படத்தை மோகன்லால் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல மோகன்லால், பிரதாப், பத்மாவதி இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் கிறிஸ்துமஸை முன்னிட்டு டிசம்பர் இருபத்தி அஞ்சாம் தேதி பேன் இண்டியா மூவியா த்ரீ டி எஃபெக்ட்ல தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஃபேண்டசி கலந்த ஆக்ஷன் அட்வென்ச்சர் மூவி. அடுத்து திருமாணிக்கம் மூவி. இந்த படத்தை நந்தா பெரியசாமி டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துல சமுத்திரக்கனி, பாரதி ராஜா, அனன்யா இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு சந்திரசேகர் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு டிராமா த்ரில்லர் மூவி. அடுத்து முப்பத்தஞ்சு சின்ன விஷயம் இல்லை என்கிற மூவி. இந்த படத்தை நந்தா கிஷோர் டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துல நிவேதா தோமஸ், பிரியதர்ஷினி, பாக்யராஜ் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு விவேக் சாகர் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் கிறிஸ்துமஸை முன்னிட்டு டிசம்பர் இருபத்தி அஞ்சாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு காமெடி டிராமா மூவி. அடுத்து அலங்கு மூவி. இந்த படத்தை சக்திவேல் டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துல குணநிதி, செம்பன் வினோத், காளி வெங்கட் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு அஜீஸ் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு டிராமா த்ரில்லர் மூவி. அடுத்து சரத்குமார் நடிப்பில் நூத்தி ஐம்பதாவது படமா ரிலீஸ் ஆகும் த ஸ்மைல் மேன் மூவி. இந்த படத்தை சியாம் பிரவீன் டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துல சரத்குமார், ஸ்ரீகுமார், ஜார்ஜ் மரியான் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு அவினாஷ் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு மிஸ்ட்ரி த்ரில்லர் மூவி. அடுத்து கஜானா மூவி. இந்த படத்தை பிரபாதீஷ் டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துல வேதிகா, இனிகோ, யோகி பாபு இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ராஜாமணி மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு த்ரில்லர் மூவி. அடுத்து மழையில் நனைகிறேன் மூவி. இந்த படத்தை சுரேஷ்குமார் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல அன்சன் பால், ஜெபராஜன், மேத்யூ இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு விஷ்ணு பிரசாந்த் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ரொமான்டிக் டிராமா மூவி. அடுத்து ராஜா கிளி மூவி. இந்த படத்தை உமாபதி ராமையா டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துல சமுத்திரக்கனி, தம்பி ராமையா, தீபா இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க.
சாய் தினேஷ் இந்த படத்துக்கு மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு டிராமா மூவி. அடுத்து கூரன் மூவி. இந்த படத்தை நிதின் டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துல S A Chandrasekhar, Y G Mahendran இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு டிராமா மூவி. நாம பார்த்த இந்த படங்கள் தான் இந்த வார தியேட்டர்ல ரிலீஸ் ஆக போற படங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.